தேவி இல்லை என்று தேவி
சாமி
என் தர்மங்கள கண்ணே
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
யாரோட
அப்படியே ஆகட்டும் சாமி. அகோரையா
கண்ணே இங்க வருவார் என்று எதிர்பார்த்து தேவி பாடிருந்தோம்.
சாமி
கண்ணே, தானத்தில் சிறந்ததான 32 தானம் என்று சொல்லி அன்னமடம் கட்டி, அன்னமடத்தில் அன்ன கொடி கட்டி, வருவோருக்கு போவாருக்கு பிச்சைக்கார அச்சக்கார சோங்கி சொங்கமான் யாவற்றவர்களுக்கும் வந்தவோருக்கு கேட்டவோருக்கு இல்லைன்னு சொல்லாம கேட்ட பொருளை தான தர்மங்கள் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
சாமி ஆமாங்க. சரி. ஆமா. ஆ ஆ ஆமாங்க.
அதனால 50 நாட்டு அரசர்கள் இன்னும் பிச்சைக்கார அச்சக்கார யாவற்றவர்களும் ஏய் அனைத்து குடிமக்களும் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், அன்னதானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஓய். ஆ ஆமாங்க. ஆமாங்க.
இன்னும் யார் வருவார், எப்பேற்பட்டவர்கள் வருவார்கள், என்ன தான தர்மங்கள் கேட்பார்கள் என்று தெரியவில்லை.
ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
யார் வருகிறார் என்று பார்த்து கொண்டிருப்போம்.
ஆ அப்படியே ஆகட்டுங்க.
தேவி, வெகு நேரம் ஆகிறது, இன்னும் ஒருவரே வரவில்லை.
ஆ ஆமாங்க. ஆ ஆ சாமி.
அதனால கண்ணே, ஒவ்வொரு நாடாக அதாவது நம் குடிமக்களை அழைப்பி செய்தி சொல்ல சொல்வோம்.
ஆ ஆ ஆ அப்படியே ஆகட்டுங்க. ஆ
அருகேயுள்ள தேவி
சாமி
அழைப்பு தேவி குழப்பமாடிய
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அருகோல நாட்டுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டுங்க.
காவலரே அந்த காவலன் அழைப்ப வந்து சரி சரி அழைப்ப பாடி நம்ம காவலனே ஒரு தேதி தள்ளி கண்ணே கர்வபங்கம். கண்ணே, யாரோ வளமாக தெரியுது.
ஆமா சுவாமி, ஏதோ சத்தம் கேட்கிறது.
பாப்போம், போய்க்கிட்டு பாப்போம்.
அப்படியே ஆகட்டுங்க.
ஐயா நாங்க ஆண்டி கோலம் கொண்டு
ஐயா நான் அண்ணாமலை தேடி வழி நடந்த வழி நடந்த.
ஆறு பண்ணிய சிரிக்காத சொல்ற ஆறா நீங்க. ஏய் சிரிக்காத சொல்றாங்க. வர்றப்ப மவடஜால கூட இருந்தானே.
அந்த பாலத்தை கடிய.
டேய்
என்ன பார்த்தா தெரியல.
ஆறா நீங்க.
ஏய் நன்றாக வர்றா.
ஆறு நீங்க.
பின்ன இப்ப கொஞ்ச நேரத்துக்கு வந்துட்டு போனே.
ஆறு
நாராயணா நாராயணா
அண்ணா
நாராயணா நாராயணா
நாராயணா நாராயணா.
நாரதரா?
ஆமாடா.
ஏங்க ஏன் இப்படி பிச்சைக்காரனாட்டம் ரூபம் எடுத்துக்கிறீங்க?
ஏன்னா அந்த சுந்தரராஜன் எப்படி அன்னமடம் கட்டியிருக்கிறான் தெரியுமா?
எப்படி?
தானத்திலேயே 32 தானம்.
சரி, தானத்திலேயே 32 தானம்.
எப்படி? 32 தானம்.
சரி,
அந்த 32 தானத்தை எப்படி
எப்படி?
ஒண்ணு இல்லாம அனைத்துமே செய்கிறானா இல்லையா என்று பரிசோதிப்பதற்காக இந்த வேடம்.
ஆ சரி சரி சரி.
அதனால அந்த அன்னமடம் தேடி அந்த சுந்தரராஜனை பார்க்க வேண்டும்.
ஆ ஆ அட, இப்ப நாம சுந்தரராஜனை பார்க்கணும்.
உண்மைதான்.
சரி சரி. ஏதாத்தா இந்த பேக் ஆறுது.
ஓய், என்னுடைய தாண்டா.
சரி, அதுதான் பாரு ஒரிஜினல். அதுவும் இந்தாண்ட வேற பாதி அந்த கிடக்குது. இந்த பிச்சைக்கார பேக்கு கரெக்டாக இருக்குது. பரவாயில்ல தாத்தா.
அதனால போவ.
ஆ ஆ ஆ போலாம் தாத்தா. ஆ ஓட்டு.
ஐயா பெரியவரே,
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
சாமி வாரும் வாரும் சாமி.
ஐயா பெரியவரே.
ஐயா சுந்தரராஜ மன்னனே, உங்கள் இடத்திலே
ஆக ஆக
ஆ
நான் பிச்சை கேட்க வந்தேன்.
ஆ
ஐயனே ஐயனே பெரியவரே, தட்டு தள்ளாடி தடி ஊனி
ஆ
உண்மைதான்
தள்ளாடும் வயதிலே வந்திருக்கிறீர்கள்.
ஆ
உண்மைதான்.
எங்களுடைய அரசு கட்டளை எப்படி?
ஆ
ஆண் மன்னாதி மன்னர மணிமணி தாங்கிய வேந்தர்கள், ஆணிலிருந்து அரசர் வரையிலும் பிச்சைக்கார அச்சக்காரர் சோங்கி சொங்கமான் யாராக இருந்தாலும் சரி, எனது நாட்டிலே அண்ணன் மடம் கட்டி அண்ணன் கொடி கட்டிக்கின்றோம்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
32 தானம், 32 தான தர்மத்திலும் எந்த தானமாக கேட்டாலும் இந்த மாமன்னன் இல்லைன்னு சொல்லாம தான தர்மங்களை வாரி வழங்குவதாக
ஆ
சுந்தரராஜ மன்னனே,
அண்ணன் மடத்திலே அண்ணன் கொடி கட்டி இருக்கின்றோம்.
அப்படியா?
அதனால தாங்கள் வந்திருக்கின்றீர், தாங்களுக்கு என்ன தானம் கேளும்.
சுந்தரராஜ மன்னனே, உன்னிடத்தில் 32 தானம் அனைத்துமே சரியாக நடந்து கொண்டிருக்கிறாய்.
உண்மை
சாமி
நிஜமாலுமே
உண்மையாக
ஆமாங்க,
உண்மையாக.
எம்மால் முடிந்தவரை செய்து கொடுக்கின்றோம் பெரியவரே,
32 தானமும் தவறாமல் படிக்க செய்து கொண்டு வந்திருக்கிறோம் சாமி.
செய்து கொடுக்கின்றோம்
இப்ப நான் கேட்பது என்ன தானம் தெரியுமா?
சுவாமி.
எந்த தானத்தை கேட்டாலும் தருகிறோம்,
ஐயனே
இதெல்லாம் மறுக்க மாட்டீர்களே.
எந்த ஒரு மறைவும் இல்லை.
ஐயனே, இந்த அரசன் கிட்ட கட்டளைப்படி
ஆமா,
நிச்சயமாக
நிச்சயமாக எந்த தானமாக இருந்தாலும் மறுக்காமல் தருவோம்.
மறுக்காம தருகிறீர்கள்.
உண்மையாக
இதுல ஒன்றும் சூழ்ச்சி இல்லையே.
இல்லை சாமி.
ஒரு சூழ்ச்சியும் கிடையாது, ஒரு வாதம் கிடையாது.
நான் கேட்பது மறைக்காம தருகிறாயா?
மறுக்காமல் தெரியும். என்ன தானம் கேட்பீர்
32 தானத்திலே.
ஐயனே? இருப்பதே 32 தானம், அதில் உள்ளதானே கேட்பீர்.
அவரே ஒரு ராஜா, அவர் விலாசமே போட்டிருக்கிறாரு.
இல்லாத
உனக்கு வேணுமான தானத்துக்கால.
அப்படியா?
இருப்பதே 32 தானம், இதுல இல்லாததை எதை கேட்டு விட போகிறீர்? உள்ளதை கேளுங்கள்.
சுந்தரராஜனே, சுந்தரராஜ மன்னா,
ஆ ஆ
ஐயனே,
எனக்கு கன்னிதானம் வேண்டும்.
என்னது கன்னி தானம் வேணுமா?
உண்மைதான்.
கன்னிகாதானம்.
கன்னி தேவி, என்ன விசித்திரமான கேள்வி.
சுவாமி சுவாமி, தானத்தில் 32 தானத்தில் இது இல்லையே.
ஆனா ஐயனே,
அனைத்துமே 32 தானத்தில் எல்லாமே எழுதி கட்டியிருக்கிறீர்கள்.
ஆமா
ஐயனே, நீங்கள் கேட்பது விசித்திரமாக இருக்கிறது. இந்த 32 தானத்திலே கன்னிகா தானம் என்று உச்சரிக்கப்படவில்லையே.
அனைத்தும் எழுதிய பிரகாரம் தானே நான் இப்போ வந்திருக்கின்றேன்.
ஐயனே, நீங்கள் கேட்பது ஏதோ சூழ்ச்சி மார்க்கமாக கேட்பது போல் தெரிகிறது. இருந்தாலும் கன்னிகா தானம் என்று கேட்கின்றேன். கன்னிகா தானம் என்று கேட்கின்ற போது நாங்கள் இல்லை என்று சொல்ல மறுக்க முடியாது. ஆனாலும் ஐயனே, எங்களுக்கு திருமணமாகி பல ஆண்டு காலம் ஆகிவிட்டது.
சரி.
எங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்லை. அதனால இந்த 32 தானத்தை செய்தா எங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குமோ என்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த தான தர்மத்தை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஏன்
அப்படி ஒருவேளை எங்களுக்கு ஒரு பெண் பிள்ளை இருந்தாலும் கூட
சுந்தரராஜனே, உன் மனைவி கூட ஒரு கன்னிதானே?
ஐயோ
ஐயனே, அப்படி ஒரு பெண் பிள்ளை எங்களுக்கு பிறந்திருந்தாலும் கூட கேட்டதுக்காக கன்னி தானம் கொடுத்திருப்போம். எங்களுக்கு பிள்ளை பாக்கியமே இல்லை ஐயனே.
குழந்தை இல்லை என்றால் என்ன? இதுதான் உன் மனைவி ஆகிய சுந்தரவள்ளி ஒரு கன்னிதானே?
ஐயனே, பெரியவரே, என்ன சொல்கிறீர்?
சுவாமி மன்னா,
என்ன சொல்கிறேனா?
என்ன வார்த்தை உச்சரிக்கின்றேன்?
கன்னிதானம் கொடுக்கிறேன் என்று உத்தரவாக்கு கொடுத்தீர்கள்.
ஓஹோ, அதனால
அதனால இந்த பெண்ணும் ஒரு கன்னிதானே.
அதனால
அந்த கன்னிதானத்தை எனக்கு கொடு.
சண்டால பாவி.
அடே அடே சண்டாளம் நஜ பஞ்சகடே ஊருக்கடே. ஆனா இப்ப அரசியலே அரசபையிலே பிச்சைக்கார அச்சக்கார சோங்கி சொங்கமான் யாரால இருந்தாலும் தான தர்மம் செய்யலாம் என்று நாங்கள் லிகிதம் எழுதிப்பது உண்மை. ஆனா அதை வந்து தகாத வார்த்தை கேட்கிறாயே. ஆனா பாவி சண்டாளா, என்னுடைய மனைவனுக்கு தான தர்மம் செய்ய வேண்டுமா?
உண்மைதான்.
கொல்லாமல் விடுவேனா? கொல்லாமல் விடுவேனா? ஓகே. ஏய், ஐயோ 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 ஐயோ, ஏய் விடுவேடி. ஐயோ ஐயோ ஐயோ, ஓகே.
அவனை விடாதீங்க, என்னையே கேட்கலாம்.
ஏய் தேவி, என்ன வார்த்தை கேட்கிறான்?
அவனை கொல்லாம விடாதீங்க, என்னையே கேட்கலாம்.
பாவி சண்டாளா, என்ன வார்த்தை கேட்கிறான்? ஏன் நெய்வசரி, ஏன் நெய்வசரி? சுந்தரராஜனே, ஏய் சுந்தரராஜனே, சுவாமி,
சுவாமி
எப்படி சுவாமி நாரத மகாமுனிவரா தங்களை
சுவாமி மன்னா,
உனக்கு
அறிந்து விட்டேன் சுவாமி. சுவாமி அறியாது சதி புத்தியாலே
சாமி மன்னா,
கண்ணே, ஐயோ மாமுனியே சுவாமி,
சாமி அறியாமல் தவறு செய்து விட்டார் என் கணவர்.
நாரதாரே
சாமி மாமுனிவரே, சாமி
சுவாமி, சுவாமி அறியாத சுவாமி தவறு செய்தோ
சுந்தரராஜனே,
சுவாமி,
சாமி
கண்ணே தெரியாம செய்து விட்டேனே சுவாமி.
சுந்தரராஜனே,
சுவாமி
சாமி
நான் ஒரு நாரதன் என்று அறியாமல் படிக்கு என்னை அடித்த காரணத்தினால் உனக்கு எப்படி தெரியுமா?
சுவாமி சுவாமி சுவாமி, என்னை மன்னித்து புடிக்காலா புடிக்கால
சாமி சாமி என்னை மன்னிச்சிடுங்க சாமி.
முடியாது.
சாமி மன்னா,
என்னை அடித்த காரணத்தினால்
சாமி மன்னா என்னை மன்னித்து விடு
ஐயோ கண்ணே, கண்ணே தேவி, கண்ணி சுவாமி, நாரத
சாமி.
சண்டாள சதிகாரனே, என்னை அடித்த காரணத்தினால்
மாமுனிவரே சுவாமி, நான் சுவாமி யாரோ ஒரு முனிவர் வந்திருக்கார் என்று சொல்லி தகாத வார்த்தை கேட்டானே என்று இந்த அரசன் ஆத்திரப்பட்டு ஆவேசம் கொண்டேன் சுவாமி.
தானம் என்றது என்ன? 32 தானத்தை சொன்னேன்.
உண்மை
32 தானம் எல்லா தானத்திலும் 32 தானம் அடங்கி இருக்கின்றது.
உண்மை
அது தண்ணி தானம் என்றது அது ஒரு தானம் தானே.
சுவாமி, என் மனைவி யாரோ ஒருவன் தானம் கேட்கிறான் என்று ஆத்திரம் கொண்டு ஆவேசம் கொண்டு நாரதன் வந்திருப்பான்
சாமி
ஆவேசம் கொண்ட காரணத்தினால் இப்ப என்ன பலன் அனுபவிக்கிறது தெரியுமா?
தெரியாம அடுத்து விட்டேன் சுவாமி. சுவாமி என்னை மன்னித்துங்க.
பட்டாளனே,
ஐயோ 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 ஐயோ
சாமி வேண்டாம் சாமி மன்னா.
உன்னை அடித்த காரணத்தினால் நீ ஒரு குதிரையாக போ, புள்ளிட்டா போ.
சுவாமி.
ஐயோ சாமி, ஐயோ சாமி மன்னா, ஐயோ சாமி மன்னா,
மன்னா மன்னா முனிராதே.
சாமி
ஒரு முனிவருக்கு தெரியாமல் படிக்கு நாரதன் என்று அறியாமல் படிக்க என்னை அடித்த காரணத்தினால் உன் கணவனை பார்த்தாயா?
சாமி சாமி மன்னா, ஐயோ அடியாத சாமி புத்தியாலே.
எப்படி அடிச்சா பாரா இப்போ.
ஐயோ சாமி மன்னா, சாமி.
எங்க?
ஐயோ சாமி, அவர் அடிக்காதீங்க. மாமோனியே ஐயோ, நாங்க அடிபட்ட சாமி பாவி இல்ல சாமி. ஐயோ மன்னா,
ஓ
சாமி நாங்க தெரியாத தவறு செய்தோம் ஐயா. ஐயோ சாமி மன்னா, அடிக்காதீங்க. ஐயோ அடிக்காதீங்க சாமி. ஐயோ ஐயோ மன்னா, ஐயோ ஐயோ சாமி மன்னா, ஐயோ சாமி மன்னா, ஐயோ மன்னா,
நீ இந்தாண்ட இருக்கிற, நான் அந்தாண்ட இருக்கிறேன்.
ஐயோ சாமி, மாமனி சாமி, நாங்க அறியாத
என்னங்க சொல்ற?
சாமி, நாங்க அறியாம செஞ்சுட்டோம் சாமி.
என்னடி அறியாத செஞ்சுட்டீங்க?
என்னடி
கீழே பாதி ஆகுது பாரு, கீழே பாரு.
என்னடா சொல்ற?
நேரா நில்லு, நேரா நில்லு.
ஏய் குதிரை, என்னடா
என்ன இருந்தீங்க?
என்னடா
கொஞ்சம் அடியா அடிங்க.
ஒரு நாரதன் வந்து வாராமல் படிக்க அடித்த காரணத்தினால்
ஐயோ நாங்க அறியாத
எப்படி எப்படி இருந்தா திரும்ப எப்படி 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 எப்படி
ஐயோ சாமி, சாமி நாதா.
எப்படி எப்படி?
சாமி, ஏதோ அறியாத புத்தியால தெரியாம என் கணவர் தவறு செய்து விட்டார். சாமி, இந்த சிறியோர் செய்த தவறை இந்த பெரியோர் நீங்கள் மன்னிக்க வேண்டும். புத்திர சந்தானம் இல்லாத காரணத்தினால்தான் இப்படியேப்பட்ட நாங்கள் ஒரு தானத்தையே நாங்கள் சிறந்த தானமாக 32 தானத்தையும் நாங்கள் வழங்கி கொண்டிருந்தோம்.
சரி சரி.
தாங்கள் இப்படி ஒரு தானத்தை கேட்பீர் என்று யாருக்காவது தெரியுமா?
அப்படியா?
ஆமா சாமி.
உன் கணவரை மீட்டி கொடுக்க வேண்டும்.
சாமி, எவ்வளவு அழகாக இருந்தார் என் கணவர்.
ஆமா.
இந்த நிலைமையில் யாராவது கூட்டி திரிவார்களா?
அதனால
மீண்டும் இவருக்கு சாப விமோசனம் கொடுத்து விடுங்க சாமி.
சாப நிவாசம் கொடுக்க வேண்டும் என்றால் உனக்கே புத்திர சந்தானம் கிடையாது.
ஆமா சாமி.
அதனால புத்திர சந்தானத்தோடு உனக்கு நான் கணவரை திருப்பி தருகிறேன். அரவணையில பதனத்தோடு இருப்போம்.
ஏங்க ஏங்க கொடுக்கறதே கொடுக்குறீங்க, ஒரு அடிக்கு மேலே சவாரி பண்ணிக்கிறேங்க.
ஏறா
ஏய் என்னடி ஏய் ஏங்க நவருங்க, என்னடி ஏய் என்னடி ஏய் ஐயோ என்ன ஏ என்னடி ஏ என்ன ஏ ஏங்கிறா
போ போய் அரவணையில பதனத்தோடு இரு.
இருதானே ஒரு சவாரி போடி நீ. ஏய் ஏய் ஓடிங்கிறேன்.
சாமி முனிநாதா, எங்க கணவர் அல்லவா? உங்க அரண்மனையில் இருக்கிற கண்ட கண்ட நாயெல்லாம் ஏறலாமா?
ஏங்க ஒரு நான் உங்க மந்திரி.
என் கணவர் அவ்வளவு கேவலமாயிட்டாரா?
அனைத்துமே நடக்கும், அனைத்துமே நடக்கும்.
ஏய் ஓடிங்கிறேன் ஓடிங்கிற காலை உள்ள விட்டுருவேன்.
இரு, நீ நினைப்பது போல் இது பொட்ட குதிரை அல்லப்பா.
ஓய் ஓ ராணியம்மா,
நான் சவாரி. ஓய்
சாமி,
உங்க வீட்டுக்காரர் உனக்கு பத்தலண்டிய, இப்ப பாரு பத்தம்.
ஆ ஆ ஏய் போடி.
சாமி முனிநாதா, என் கணவர் மேல இந்த மாதிரி கண்ட கண்ட நாயெல்லாம் ஏறலாமா?
அதை நான் பார்த்துக்கிறேன்.
நீ குழாய மூடிக்கிட்டு உள்ள போலாம்.
நீ போய் பதினத்தோட அரண்மனையில இரு.
எங்க கணவரை கூட்டிட்டு தான் போவேன் நான்.
ஏய், இந்த மேடு என்னிடத்துல தான் இருக்கணும்.
ஓடி ஓடிங்கிறேன் போடி
நாரதா இல்ல, அப்பதான்
நான் சொல்வது போலதான் நடந்துக்கணும்.
ஓடிங்கிறேன்
கட்டுப்படி ஆகலையா? இப்ப வீட்டுக்கார கூட்டிட்டு போய் ஏற சொன்னா பத்தல அப்படின்னு.
ஓடி.
அதனால அரவணை பதினத்தோடு இரு. புத்திர சந்தானத்தோடு கணவரை அனுப்புகிறேன்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஏங்க ஒரு சவாரிங்க.
ஏறா ஏறா
ஓ ஓ ஓ ஓ ஏய் ஓ ஓ ஓ ஆ பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
அப்படி இழுத்து விடுறா, இழுத்து விடுறா, இழுத்து விடுறா, இழுத்து விடுறா.
ஏய் நிமிர்றி குதிரையா. ஓ ஓ ஓ பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
முதுகு மேல கூட அடிக்கலாம். ஏங்க குதிரை மேல இருக்கிறாள், முதுகு மேல கூட அடிக்கலாம்.
அதானே
ஏங்க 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 உங்க மந்திரியா?
போடு, அது காலேஜ் போட்டு பச்சை ஏத்திக்கோ.
ஏங்க இங்க கூட
போடு, என்ன பாக்குற?
எந்திரி
ஏங்க ஏங்க போலாமாங்க?
முதுகு மேல அடிங்க. என்னங்க
எந்திரி.
இருங்க இறங்கிறேன்.
குதிரை எப்படி அடிச்சு ஓட்டுறீங்க?
இருங்க இருங்க.
போடுங்க, போடுங்க, போடு போடு.
ஏங்க
அப்படி
கண்டாரண்டு குதிரைய ஒரு பக்கம் இல்ல. எங்கேயும் சென்னைக்கு அலைய மாட்டேங்குதுங்க. நின்றி குதிரைய.
நண்பா, இது அழகான குதிரையா இருக்கின்றது அல்லவா?
ஆமா
இது யாருக்கு பொருந்தும் தெரியுமா?
யாருக்கு?
என் தாத்தாவாகிய எம்பெருமானுக்கு தான் இந்த புறவி பொருந்தும்.
ஆமா.
எப்படி?
எம்பெருமானுக்கு.
எம்பெருமானுக்கும் என் பாட்டி லட்சுமிக்கு இந்த புறவை கொண்டு போய் கொடுத்தா அடட தங்கு துபா வரைக்கும்.
ஆ ஆ ஆ அடடா ஆ ஓ சோ தமிழரி கொடையா பிருந்தாவனம்.
ஏய் ஓய்
ஆ ஆ ஆ
தங்கு துபா வரைக்கும் பிருந்தாவனத்துக்கும் என் தாத்தன் என் பாட்டி இந்த குதிரை மேல ஏறி போனா ஏய்
ஆ எது வரிக்க முடியாது. ஆ வரிசையாரு அழகா இருக்குங்க.
அழகா இருக்கும்.
ஆமா.
அதனால இந்த புறவையானது என் தாத்தனுக்கு என் பாட்டிக்கு தான் பொருந்தும்.
ஆ ஆ ஆ ஆமா.
அதனால எங்க போக தெரியுமா?
ஆ இப்ப நேரம்.
சங்கு துபாபுரி செல்வோம்.
ஆ ஓ ஓ சூப்பரா பாருங்க. ஹை ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. நாரத மகாமுனிவராகப்பட்டவரை சங்குதுவாரியை தேடி செல்ல அதே சமீபத்தில் வைகுண்டத்தை பொய்ப்பிடமாக ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த கண்ணன் சபை தருவார். அவரால் மற்ற மறியலாம்.